அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் ஆண் அன்புடன் உல்லாசமாக இருந்ததை பார்த்த சிறுவனை கொலை செய்த இரண்டாம் ஆண்டு கல்லூரி மாணவியான ரதி தற்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவமானது ஓசூரில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சிறுவனை கொலை செய்த இந்த இளம் பெண்ணையும் அவருடைய ஆண் நண்பர்களையும் தூக்கில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அருகே மாவனட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் ரோஹித், வயது நாற்பது, சென்ட்ரிங் தொழிலாளி. இவரது மனைவிதான் மஞ்சுளா. இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். இளைய மகன்தான் ரோஹித், வயது பதிமூணு. மாவனட்டியில் உள்ள அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்தான். இந்த நிலையில்தான் சிறுவன் கடந்த இரண்டாம் தேதி உடல்நிலை சரியில்லை என கூறி பள்ளிக்கு போகவில்லை. மாலை பள்ளி அருகே ரோஹித் கிரிக்கெட் விளையாடி கொண்டும் இருந்தான். இதையடுத்து மாலை நான்கு மணிக்கு விளையாடச் செல்வதாக கூறிய அந்த சிறுவன் இரவாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் சந்தேகமடைந்த சிறுவனின் தாய் வெளி வேலைக்கு சென்றிருந்த தன் கணவனான சிவராஜுக்கு தகவல் தெரிவித்தும் உள்ளார். பின்னர் இதை கேட்டு பதறி ஓடி வந்த சிவராஜும் பல இடங்களிலும் தேடி தன்னுடைய மகன் கிடைக்காததால் இது குறித்து உடனடியாக அஞ்செட்டி காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளார். அதற்கு அப்போது பணியில் இருந்த போலீசாரோ, ஆமா, கோடீஸ்வரன் பிள்ளையை கடத்திட்டாங்க, பல கோடி ரூபாய் கேட்டு ஒன்ன மிரட்ட போறாங்க, போடா எங்காவது சுத்திக்கிட்டு இருப்பான், வீட்டுக்கு வந்து சேருவான் என்று கூறி புகாரை எடுத்துக்கொள்ளாமல் அலட்சியமும் செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து சிறுவனின் பெற்றோர் சிறுவன் விளையாடும் இடங்களுக்கெல்லாம் சென்று தேடியும் பார்த்திருக்கிறார்கள். இதையடுத்து ரோஹித் விளையாடிய மைதானத்தின் அருகிலிருந்த வீட்டின் சிசிடிவி காட்சியில் அவன் விளையாடியதும் அவன் தனியாக செல்வதும் அதில் தெரிந்தது. அதன் பிறகு அந்த சிறுவன் எங்கே சென்றான் என தெரியாமல் குழம்பி போன பெற்றோர்கள் விடிய விடிய உறவினர் வீடுகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் தேடி அலைந்துள்ளனர். ஆனால் மறுநாள் விடிந்தும் கூட சிறுவனான ரோஹித் வராததால் பெற்றோருக்கு பயம் மேலும் அதிகரித்துள்ளது. இதையடுத்து மறுநாள் ரோஹித்துடன் விளையாடிய சிறுவன் ஒருவன் வந்து ரோஹித் இரண்டு இளைஞர்களுடன் காரில் சென்றதாக கூறினான். ரோஹித் கடத்தப்பட்டதை அறிந்த அவரது பெற்றோர்கள் மற்றும் மாவனட்டி கிராம மக்கள் நேற்று முன்தினம் இரவு போலீசில் மீண்டும் புகார் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் அங்குள்ள தேவனட்டி அருகிலுள்ள சிவன் பெட்ரோல் பங்கிலும் இருந்தது. ஆனால் சிறுவனை கண்டுபிடிக்கவில்லை. ரோஹித் சென்ற அந்த கார் கர்நாடக பதிவெண் கொண்ட சாண்டோ கார் என்பதையும் பெற்றோர்கள் மற்றும் ஊர் மக்கள் கண்டுபிடித்தனர். இருப்பினும் பெற்றோர் அளித்த புகாரின் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. நேற்று முன்தினமே புகார் அளித்தும் சிறுவனை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்காத போலீசாரை கண்டித்து பெற்றோர் மற்றும் கிராம மக்கள் நேற்று மதியம் அஞ்செட்டி பஸ் நிலையத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் காவல்துறையினரும் குவிக்கப்பட்ட நிலையில் போராட்டம் நடத்தியவர்களிடம் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டனர். இதனால் பஸ் நிலையத்தில் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டது. தகவல் அறிந்த தேன்கனிக்கோட்டை டிஎஸ்பியான ஆனந்தராஜ் மற்றும் அஞ்செட்டி போலீசார் விரைந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த நிலையில்தான் அஞ்செட்டி கொண்டை ஊசி வளைவு பகுதியில் வனப்பகுதியில் சிறுவனான ரோஹித் சடலமாக கிடப்பதாக தகவல் பரவியது. உடனடியாக அஞ்செட்டி போலீசார் மற்றும் உறவினர்கள் விரைந்து சென்றனர். அப்போது வனப்பகுதியில் சிறுவன் வயிற்றில் கத்தியால் குத்தப்பட்டும் காலில் கத்தியால் வெட்டப்பட்டும் கொலை செய்யப்பட்டு கிடந்தான். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் அவரது சடலத்தை அஞ்செட்டி பஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் தாமதித்ததால் தான் சிறுவன் கொலை செய்யப்பட்டுள்ளான் எனவும் அவனை கடத்தி கொலை செய்த வாலிபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கூறி சடலத்துடன் மறியலிலும் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த மாவட்ட எஸ்பியான தங்கதுரை சம்பவம் இடமே சென்று அவரிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தினார். அப்போது நேற்று முன்தினமே புகார் அளித்தும் சிறுவனை கண்டுபிடிக்காத அஞ்செட்டி இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் எனவும் சிறுவனை கடத்தி கொலை செய்த வாலிபர்களை கைது செய்ய வேண்டும் எனவும் கேட்டு வாக்குவாதமும் செய்தனர். உயிரிழந்த சிறுவனின் உறவினர்கள் இரண்டு இளைஞர்கள் மீது சந்தேகம் இருப்பதாக தெரிவித்த நிலையில் பின்னர் எஸ்பியின் சமரசத்தை ஏற்று மறியலையும் கைவிட்டனர். தொடர்ந்து ரோஹித்தின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மகன் வாயில் நுரை தள்ளி புதருக்குள் சடலமாக கிடப்பதை பார்த்து கண்ணீர் விட்ட பெற்றோர்கள் புகாரளித்த போதே நடவடிக்கை எடுத்திருக்கலாமே, எங்கள் மகன் உயிருடன் இருந்திருப்பான் என கூறி கதறியும் அழுதனர். இதையடுத்து அந்த பெற்றோர்கள் கூறிய அந்த இரண்டு வாலிபர்களான மாதேவன் மற்றும் கர்நாடகா மாநிலம் உசினல்லியை சேர்ந்த மாதேவா ஆகிய இருவரையும் கைது செய்து காவல்துறையினர் விசாரித்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சிறுவன் நேற்று இரவு எட்டு மணியளவில் அடித்து கொலை செய்யப்பட்டு வனப்பகுதியில் வீசப்பட்டது தெரியவந்தது. இந்நிலையில்தான் சிறுவனின் கொலைக்கான காரணம் குறித்து இளைஞர்கள் அளித்த வாக்குமூலம் அதிர்ச்சியடைய செய்தது. மாதேவன் கிருஷ்ணகிரி அரசு கலைக்கல்லூரியில் படிக்கும் பெண்ணுடன் பழகி வந்துள்ளான். அந்த பெண்ணுடன் கடந்த ஒன்றாம் தேதி தனிமையில் உல்லாசமாகவும் இருந்துள்ளான். இதை அந்த சிறுவனான ரோஹித் பார்த்துள்ளான். எங்கே இதை ரோஹித் மற்றவர்களிடம் சொல்லிவிடுவானோ, தன்னுடைய பெற்றோர்களிடமும் சொல்லிவிடுவானோ என நினைத்த மாதேவன் தனது நண்பனான மற்றொரு மாதேவா என்றவுடன் தகவல் தெரிவித்துள்ளான். இதையடுத்து தான் இரண்டாம் தேதி இரண்டு பேருமே சேர்ந்து அந்த சிறுவனான ரோஹித்தை நைஸாக பேசி அழைத்துச் சென்றுள்ளனர். பின்னர் காரில் அவனை ஏற்றி கொண்டு சென்றுள்ளனர். அந்த நேரம் அவர்கள் வாங்கி வைத்திருந்த இரண்டு பீரையும் சிறுவனின் வாயில் ஊற்றி அவனை மயக்கமடைய வைத்துள்ளனர். அதன் பிறகு சிறுவனை பிரிவில் உள்ள குந்துக்கோட்டை கொண்டை ஊசி வளைவில் பகுதியில் ஐம்பது அடி ஆழப்பள்ளத்தில் மேலே இருந்து கீழே தூக்கி போட்டு கொலை செய்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தன்னுடைய காதலியுடன் தனிமையில் இருந்ததை பார்த்த சிறுவன் ஊரில் சொல்லிவிடுவானோ என பயந்து சிறுவனை காரில் அழைத்துச் சென்று கொன்ற சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். முன்னதாக சிறுவனின் கொலையில் மாதேவன் மற்றும் அவருடைய நண்பனான மாதேவா ஆகியோர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது மாதேவனின் காதலியும் போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். காதலியான ரதி கிருஷ்ணகிரி கலைக்கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.